நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். முயலையும் ஆமையும். அதுங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் ஓட்ட பந்தயம். பந்தயத்தில் முயல் பாதி தூரம் போயிடுச்சு, சீக்கிரமாகவே போயிடுச்சு. ஆமை ஸ்லோவாக போச்சு. அதை பார்த்த முயல், ஆமை மெதுவாக வந்து நம்ம கொஞ்ச நேரம் தூங்கி அப்புறம் போகலாம் அப்படி நினச்சிக்கின்னு முயல் தூங்கிச்சு. அதுக்குள்ளேயே அந்த ஆமை சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துச்சு. கண்பித்த முயல் ஏமாந்தது. இந்த கதையில் நம்மள என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? விடாமுயற்சி இருந்தா வெற்றி நம்மளுக்கு தான். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலே இருக்கிற பெல் பட்டனையை ப்ரெஸ் பண்ணுங்கள்.